அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் புகழிற்கு சொந்தக்காரரான வல்ல ரஹ்மான் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். சென்ற பாகத்துல இஸ்லாத்தை ஏற்றவங்களை குறைஷிகள் எப்படியெல்லாம் கொடுமை பண்ணாங்க, அவர்கள் என்னென்ன நோய்வினை வேதனைகள்லாம் கொடுத்தாங்க, கொஞ்சமா நஞ்சமா அதை பத்தி பார்த்தோம். இப்போ இந்த பாகத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி அவர்களுடைய சிறிய தந்தை பாதுகாக்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி வந்து அந்த குறைஷிகள் கொடுமைப்படுத்துறாங்கன்றதை பத்தி பார்க்க போறோம். நாயகம் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் கம்பீரமாகவும் வீரமான ஒரு நபராய் இருக்காங்க. அவர்கள் பார்த்த குறைஷிகள் எப்பவுமே இழிவா நினைக்க மாட்டாங்க. பார்ப்பவர் இழிவான ஒரு நபராக இருந்தால் மட்டுமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்படி நோய்வினை கொடுக்கலாம், அவர்களை எப்படி சிரமப்படுத்தலாம், அவர்களை எப்படி கொடுமைப்படுத்தலாம்ன்றதை பத்தி யோசிப்பாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரொம்ப அவர்களை இழிவுபடுத்தணும், கொடுமைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு குறைஷிய காஃபிர்கள்லாம் நினைக்கிறாங்க. ஆனா அவர்களால் அதை செய்ய முடியவில்லை. காரணம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருடைய பாதுகாப்புல இருக்காங்க? வாஞ்சை மிகுந்த வளர்ப்பு தந்தை அபுதாலிஃபுடைய பாதுகாப்புல இருக்காங்க. அபுதாலிஃப் யாரு? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறிய தந்தை. அந்த குறைஷிகள் பெரும்பாலும் மதிக்கக்கூடிய ஒரு நபர் அபுதாலிஃப். அதனால அபுதாலிஃபுடைய பாதுகாப்புல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும்போது ரசூலுல்லாஹ்வை அவர்கள் கொடுமை பண்றதுன்றது அவர்களுக்கு ரொம்ப சிரமமான ஒரு விஷயமா இருந்துச்சு. அதனால அந்த குறைஷிகள் முடிவெடுக்கிறாங்க, நம்ம போய் அபுதாலிஃப் கிட்ட பேசுவோம், பேசி நுட்பமான முறையில பேசி நம்ம முஹம்மதை நம்மளுடைய வழிக்கு கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு பேசலான்னு போறாங்க. இதை பற்றி இப்னு இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அறிவிக்கிறாங்க, அபு தாலிஃப் கிட்ட பேச போறாங்க குறைஷிகள். சொல்றாங்க, அபு தாலிஃப் உங்களுடைய சகோதரர் மர மகன் முஹம்மது இருக்காங்க இல்லையா, எங்களுடைய மார்க்கத்தை இழிவா பேசுறாங்க, எங்களுடைய கடவுள்களை குறை சொல்றாங்க, எங்களுடைய மூதாதையர்களை ஏசி பேசுறாங்க, நீங்க தான் அவர்கள் கிட்ட சொல்லி அவர்களை நீங்க மாத்தணும், நாங்க என்ன பண்ணோம், அவர்கள் ஏன் எங்களை ஏசி பேசுறாங்க, நீங்க அவங்க சொல்லி மாத்தி வைங்க, அப்படி இல்லைன்னா எங்க கிட்ட ஒப்படைச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குறைஷிகள் சொல்றாங்க. இவங்க சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனா அபு தாலிஃப் அதை பற்றிய ஒரு வார்த்தையை கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட சொல்லல. ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்வது சத்தியமான மார்க்கத்தின் அழைப்பு, இது ஒரு சத்தியமான மார்க்கம், அல்லாஹ்வின் பால் அழைக்கிறார்கள் என்பது அபு தாலிஃப்க்கு தெரியும். அதனாலதான் அவர்கள் அதை பற்றி ரசூலுல்லாஹ் கிட்ட பேசவே இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ஏகத்துவத்தோடைய அழைப்பை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. செஞ்சிட்டு இருக்கும் போது அந்த காஃபிர்கள் பாக்குறாங்க, பார்த்து நம்ம பேசிட்டு வந்தோம், ஆனா பேசுனதுக்கான அந்த ஒரு மாற்றமே இல்லையே, இவங்க பாட்டுக்கு எப்பயும் போல செய்யறாங்களேன்னு காஃபிர்கள் நினைக்கிறாங்க. நினைச்சிட்டு மறுபடியும் சரி, நம்ம வேற வழி இல்ல, அபு தாலிஃப அச்சமூட்டு ஒரு எச்சரிக்கை செய்யற மாதிரி நம்ம நல்லா பேசணும், அவர்களை பயன்படுத்துற மாதிரி பேசணும்னு சொல்லிட்டு போறாங்க. போயிட்டு அபு தாலிஃப் கிட்ட சொல்றாங்க, அபு தாலிஃபே, நீங்க வயசுல பெரியவங்களா இருக்கீங்க, உங்களை நாங்க மதிக்கிறோம், அதனாலதான் உங்ககிட்ட நாங்க வந்து பொறுமையா பேசணும். முஹம்மது வந்து எங்களுடைய மார்க்கத்தை ஏசி பேசுறாங்க, எங்களுடைய மூதாதையர்களை குறை சொல்றாங்க, நாங்க என்ன அப்படி தப்பு பண்ணோம்? அவர்கள் அப்படி சொல்வதற்கெல்லாம் நாங்க பொறுமையாக தானே இருந்தோம், உங்ககிட்ட தானே நாங்க வந்து சொன்னோம், நீங்க ஏன் அதை பத்தி அவங்க கிட்ட பேசல? அதனாலதான் இப்போ நீங்க இந்த நாங்க வந்து சொன்ன விஷயத்தை நீங்க ஒண்ணு முஹம்மது கிட்ட சொல்லணும், அப்படி இல்ல அவர் அந்த ஏகத்துவத்தோட அழைப்பை நிறுத்தலைன்னா கண்டிப்பா எங்களுடைய கூட்டத்தார்ல இருந்து ஒரு கூட்டத்தார் உங்க மேலேயும் உங்களுடைய சகோதரருடைய மகன் மேலேயும் நாங்க போர் தொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த விஷயம்ன்றது அபு தாலிஃப்க்கு ரொம்ப அச்சுறுத்தலா இருக்கு, ரொம்ப பயமா இருக்கு. சரி என்ன பண்றது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தோடனே சொல்றாங்க, என்னெல்லாம் நடந்துச்சு, குறைஷிகள் வந்தது எல்லாத்தையும் சொல்றாங்க. சொல்லிட்டு அபு தாலிப் சொல்றாங்க, இதை பாரு என்னுடைய சகோதரருடைய மகனே, நான் ரொம்ப வயசானவனா ஆயிட்டேன், ரொம்ப பலகீனமானவனா ஆயிட்டேன், என்னால முடியல, நீ ரொம்ப என்னை சிரமப்படுத்தாத, என்னை ரொம்ப வந்து கஷ்டப்படுத்தாத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைக்கிறாங்க, நம்மளுடைய சிறிய தந்தை நம்மளை கைவிட்டு விட்டாரோ அப்படின்னு நினைச்சிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த இஸ்லாத்துடைய அழைப்பு, ஏகத்துவத்துடைய அழைப்பு பணியை நிறுத்திருன்னு சொல்லிட்டு என்னுடைய வலது கையில சூரியனையும் இடது கையில சந்திரனையும் கொடுத்தாலும் கூட நான் இந்த அழைப்பு பணியை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எவ்வளவு அழகா சொல்றாங்க பாருங்களேன். என்னுடைய உயிர் இருக்க வரைக்கும், இந்த இஸ்லாமுடைய அழைப்பு பணி முழுமை பெற வரைக்கும், என்னுடைய அழிவு ஏற்படுற வரைக்கும் நான் இந்த இஸ்லாத்துடைய அழைப்பு பணி செஞ்சுக்கிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு அந்த இடத்தை விட்டு போயிடுறாங்க. உடனே அபு தாலிப் கண் கலங்கிய நிலையில அழைக்கிறாங்க, என்னுடைய சகோதரருடைய மகனே, நீ விரும்பியதை செய், நீ செய்வது சத்தியமான மார்க்கத்தை தானே நீ அழைக்கிற, நீ செய், உனக்கு பக்கபலமாக நான் இருப்பேன், நீ வெளிப்படையாவே அழைப்பு கொடு, நீ ஒண்ணு தவறான மார்க்கத்தை அழைப்பு கொடுக்கல, நீ வந்து செய்ய வேண்டியதை செய்ய, உனக்கு எப்போ உறுதுணையா நான் இருப்பேன், என்னுடைய தலை மண்ணில் பதியும் வரை நான் உனக்கு உறுதுணையா இருப்பேன்னு சொல்லிட்டு அபு தாலிப் சொல்லிடுறாங்க. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஏகத்துவத்துடைய அழைப்பு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. பார்த்த அந்த குறைஷிகள் நினைக்கிறாங்க, அபு தாலிப் ஒருவேளை நம்மளை விட்டுட்டு முஹம்மதுடைய மார்க்கத்துக்கு போயிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு, சரி வேற வழியே இல்லை, அவர்களை நம்ம வேறொரு விதமா தான் அவங்கள நம்ம வந்து க கையாளணும் அப்படின்னு நினைச்சிட்டு வலீத்துடைய மகன் உமாராவை அழைச்சிக்கிட்டு போறாங்க அபு தாலிப் கிட்ட. அப்போ அங்க இருந்த குறைஷிகள்லாம் சொல்றாங்க, இந்த உமாரா இருக்கான் இல்லையா, இவன் குறைஷிகள் கிட்டயே ரொம்பவே சிறப்பாக வளர்க்கப்பட்ட ஒரு வாலிபன், இவன் வந்து சிறப்பா வளர்க்கப்பட்டான், இவனை நான் உங்ககிட்ட கொடுத்துடுறோம், இவனுக்குரிய எல்லா பொருளும் உனக்கு, இவனுக்கு சொந்தமானது எல்லாமே உனக்கு, இவனை நீ முழுசா நீயே வச்சுக்கோ, அவனுக்கு பதிலா என்கிட்ட முஹம்மதை மட்டும் கொடுத்துருன்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
அதற்கு கோபத்துடைய உச்ச கட்டத்துக்கு சென்ற அபு தாலிப் சொல்றாங்க, நல்லா இருக்கே உங்க நியாயம், ஊரா விட்ட பிள்ளைக்கு நான் சோறு போட்டு வளர்ப்ப, என் மகனை என்னுடைய கண்ணை என்னுடைய ஈர குழிய நீங்க கொண்டு போய் கொலை பண்ணுவீங்களா, இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்போ அந்த இடத்துல முத்தஈம் இப்னு அத்தி யாரு, அப்து மனாஃபுடைய கொள்ளு பேரை சொல்றாங்க, என்ன அபு தாலிஃப் எவ்வளவு ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கொடுத்தோம் நாங்க, ஒண்ணுக்கு ஒண்ணு சரியாதான போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டு அபு தாலிஃப் இன்னும் கோபத்தோட உச்சக்கட்டத்துக்கு போயிடுறாங்க. என்ன ஒண்ணுக்கு ஒண்ணு சரியா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எல்லாமே உங்களுடைய மார்க்கத்தை எதிர்க்கிறீங்க, உங்களால் ஆனதை பாருங்க, முஹம்மதுக்கு முழுக்க முழுக்க உறுதுணையா நான் இருப்பேன், உங்களால முடிஞ்சதை பாருங்கன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அப்போ அந்த குறைஷிகளும் போயிடுறாங்க. குறைஷிகள் அந்த இடத்துல நினைச்சது அப்து அபுதாலிஃபை வச்சு எப்படியாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைப்பு பணியை நிறுத்திடலாம்னு நினைச்சாங்க. ஆனா இப்ப அபு தாலிஃபே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு பக்க பலமா நிக்கிறாங்க. என்ன பண்றது, குறைஷிகள் யோசிக்கிறாங்க, வேறு வழியே இல்ல, நாம முஹம்மதுக்கு கொடுக்கிற துன்பத்துல ரொம்ப துன்புறுத்தணும், அதுல அவரே அந்த அழைப்பு பணியை விட்டு வெளியாகிரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இப்படி தொடர்ந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைப்பு பணியை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இதுல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை துன்புறுத்துறதுல முக்கியமான ஒரு நபர் வேற யாரோ கிடையாது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறிய தந்தை, அவர்களுடைய அண்டை வீட்டாரான அபூ லஹப் தான் அவ்வளவு துன்பப்படுத்துறாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா எந்நேரமும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துன்பப்படுத்தணும் அதை மட்டுமே சிந்திச்சுக்கிட்டு இருப்பாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய இரு மகள்கள் ருகையா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு குல்சும் ரலியல்லாஹு அன்ஹா இருவரையும் அபூ லஹபுடைய இரண்டு மகன்களுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. உத்துபாக்கும் உதைபாக்கும் திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. எப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்துடைய அழைப்பை பகிரங்கமா செய்ய ஆரம்பிச்சாங்களோ அப்போவே அபூ லஹப் தன்னுடைய இரு மகன்களுக்கும் கட்டளையிடுறாங்க, உங்களுடைய மனைவிகளை நீங்க விவாகரத்து செஞ்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு. தந்தையுடைய கட்டளை, அந்த இரு நபரும் தன்னுடைய மனைவிமார்களை விடுதலை செஞ்சிடறாங்க. இது ஒரு புறம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இரண்டாவதாக அப்துல்லா அப்படின்ற ஒரு மகன் பிறக்கிறான். அந்த மகன் பிறந்த பொழுது அந்த குழந்தை ஒரு சிறிய குழந்தையாக இருக்கும் போது அது வஃபாத் ஆகிருச்சு. இதை கண்ட அபூ லஹப் அவன் கண்ணீர் விட்டு அழுக வேண்டும் என்பது இங்கு யாருக்கும் அவசியம் இல்லை. அவன் என்ன செஞ்சான் தெரியுமா? அவன் கத்துறான், எப்படி முஹம்மத் சந்ததியற்றவன், முஹம்மத் சந்ததியற்றவன் என்று கத்திக்கொண்டு இதை ஒரு சுப செய்தியாக ஊர் முழுக்க பரவலாம். எந்த அளவுக்கு கஷ்டமா இருந்துக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அது மட்டுமா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ்ஜுடைய காலங்கள்ல மக்களுக்கெல்லாம் இஸ்லாத்துடைய அழைப்பு கொடுக்கும் போது இந்த அபூ லஹப் போய் ரசூலுல்லாஹ்வுக்கு பின்னாடி நின்று சொல்லுவானா, முஹம்மதை நம்பாதீங்க, முஹம்மது ஒரு பொய்யர், முஹம்மது ஒரு பொய்யர், அவனை நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவானா.
இவன் ஒரு புறம் இருந்தா இவனுடைய மனைவி எந்த விதத்திலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுமை செய்வதில் கணவனுக்கு சலிச்சவள் கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பாதையில போறாங்க அப்படின்னா அந்த பாதை முழுக்க முற்கள் எடுத்துட்டு வந்து போட்டு வச்சிருவா. ரசூலுல்லாஹ்வுடைய போற பாதையில அவ்வளவு சிரமம் கொடுப்பாளாம். அப்படி ஒவ்வொரு விஷயமும் ரசூலுல்லாஹை எப்படியெல்லாம் துன்பப்படுத்தலாம், அவரை எப்படியெல்லாம் நம்ம வந்து வேதனைப்படுத்தலாம்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க அதே யோசிச்சுட்டு இருப்பா. யாரு? உம்மு ஜமீல், அபூ லஹபுடைய மனைவி, அபூ சுஃபியானுடைய சகோதரி. இதை மட்டுமே தான் யோசிச்சுட்டு இருப்பா. அதனாலதான் அல்லாஹு தஆலா குர்ஆன்ல ஹம்மாலத்தல் ஹத்தப், விறகு சுமக்க கூடியவள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருப்பான். அவளை பத்தி அவளுடைய கணவரை பத்தி அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சபிச்சு சொல்லி இருக்கா அப்படின்றத தெரிஞ்சவனே சும்மா இருப்பாளா உம்மு ஜமீல்? வரா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள தேடிக்கிட்டு வரா. அவளுடைய கையில கூழாங்கற்களை வச்சிருக்கா. வரும்போது பார்த்தா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் காபாவுக்கு பக்கத்துல உட்கார்ந்து இருக்காங்க. வரும்போது அவ சொல்றா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் உட்கார்ந்து இருக்கிறத பார்த்தோன்னே ரசூலுல்லாஹ் உட்கார்ந்து இருக்கிறது அல்லாஹ் தஆலா ஒரு திரையிட்டுறான். கிட்ட வர வர அவ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட வந்து கேக்குறா, எங்க அபூபக்கர் உன்னுடைய தோழர்? அவனை மட்டும் நான் பார்த்தேனா இந்த கூழாங்கற்கள் அவனுடைய வாயிலே நான் வந்து வீசுவேன். அவன் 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 வந்து ஏதோ கவி பாடினானாமே. அதாவது உம்மு ஜமீல் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சொல்றா, அவர் வந்து ஏதோ ஒரு கவி பாடினாராமே, எனக்கும் என்னுடைய கணவருக்கும் நாசம் தான், நாங்கள் நரகத்துக்கு தான் போவோம் கடி கவி பாடினாராமே, எங்களுக்கும் கவி பாட தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவ ஒரு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திட்டிக்கிட்டே கவி பாடிட்டு போறா. உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், அவர்களுடைய கண்களுக்கு நீங்க தெரியலையா அப்படின்னு கேட்கும்போது அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவளுடைய அவ கண்களுக்கு இருந்து அல்லாஹ் தஆலா எனக்கு ஒரு திரையை போட்டுட்டான், அவளுடைய கண்களுக்கு நான் தெரிய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது போன்றுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களுடைய அண்டை வீட்டாரின் மூலியமா அவ்வளவு வேதனைகள் நேர்ந்துச்சு. எந்த அளவுக்குன்னு சொன்னா ரசூ இப்னு இஸ்ஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அண்டை வீட்டார் அபூ லஹப் அது போன்ற அண்டை வீட்டார்கள் எல்லாருமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு துன்பத்தை மட்டுமே கொடுப்பாங்களாம். எந்த அளவுக்குன்னு சொன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வீட்டுல சமைக்கிறதுக்குன்னு பாத்திரத்தை வச்சாங்கன்னா அதுல ஆட்டோடைய குடல் எடுத்துட்டு வந்து போட்டுருவாங்களாம். இது போன்ற ரசூலுல்லாஹ்வுக்கு மீண்டும் மீண்டும் துன்பங்கள் கொடுத்துட்டே இருந்தாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வீட்டுல ஏதாவது கழிவுகள் போட்டாங்கன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை குச்சால எடுத்துட்டு வந்து, அப்து மனாஃபின் குடும்பத்தாரே, அண்டை வீட்டாருக்கு நீங்கள் செய்யும் ஒழுக்கம் இதுதானா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அந்த அந்த அசுத்தத்தை எடுத்துட்டு போய் ஒரு ஓரமா போட்டுருவாங்களாம். இது போன்றுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் துன்பங்கள் கொடுத்துட்டே இருந்தாங்க.
உக்குபா அப்படின்றவன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படியாவது ரொம்ப வந்து துன்பம் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சான். ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபாவுக்கு அருகில தொழுதுட்டு இருக்காங்க. இத பார்த்து அபூஜஹல் அவனுடைய கூட்டாளியும் என்ன பண்றாங்கன்னா யோசிக்கிறாங்க. அபூஜஹல் சொல்றான், யார் வந்து இந்த குடும்பத்துடைய ஒட்டகத்துடைய குடலை எடுத்துட்டு வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். அப்போ உக்குபா திமிரு பிடிச்ச அந்த உக்குபா நான் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு முன் வரான். முன் வந்துட்டு அவனும் போய் அதே மாதிரி அந்த அந்த குடும்பத்துல இருக்கப்படுற அந்த ஒட்டகத்துடைய அந்த குடலை எடுத்துட்டு வந்துட்டு என்ன பண்றானா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜ்தால இருக்கும் போது அவர்களுடைய இரு தோள் புஜங்களுக்கு மத்தியில அந்த ஒட்டகத்துடைய கழிவை வச்சுட்டு அவர்கள் எல்லாமே கை குலுங்கி சிரிக்கிறாங்க. இதை இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, இது என்னுடைய கண்களால் நான் பார்த்தேன், என்னால் அந்த இடத்துல தடுக்க முடியல, நான் ரொம்ப பலகீனமானவனா இருந்தேன். அந்த பாவிகள் அந்த கழிவை வச்சது மட்டும் கிடையாம அவர்கள் வந்து ஒருவர் மேல் ஒருவர் விழுந்து கொண்டு சிரிச்சிட்டு இருந்தாங்க. இத பார்த்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஈரக்குலை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வராங்க. அவர்கள் வந்து அந்த ஒட்டகத்துடைய கழிவை இழுத்து போட்டுட்டு சொல்றாங்க, யா அல்லாஹ் இவர்களுக்கு கழிவை கொடு அப்படின்னு சொல்லிட்டு மூணு முறை சொல்லிடுறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல இருந்து வந்துட்டு அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ துஆ செய்றாங்க, யா அல்லாஹ் அபூ ஜஹலுக்கு அழிவை கொடு, அது போன்று உக்குபா, ஷைபா, வலீத் போன்ற ஒரு ஏழு பேரை சொல்றாங்க, அவர்களுக்கெல்லாம் அழிவை குடியா அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த இதை அறிவிச்ச இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏழு பேர் சொன்னாங்க, அதுல அந்த ஏழாவது நபர் எனக்கு மறந்துருச்சு. ஆனா அல்லாஹ்வின் மீது ஆணையாக அந்த அந்த அவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன நபர்கள் எல்லாருமே பத்ரு களத்துல அந்த பத்ருல இறந்தது என்னுடைய கண்களால் நான் பார்த்தேன், பத்ருடைய கிணற்றுல தூக்கி போடுவதை என் கண்களால் நான் பார்த்தேன் அப்படின்னு இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. உமையா இப்னு கலஃப் எவ்வளவு கொடியவன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தாலே ஏசிக்கொண்டே பேசிட்டு இருப்பானா. பகிரங்கமாவது இல்ல வந்து ரகசியமா எப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தாலே ஒரு ஏசி பேசிக்கிட்டே இருப்பான். அவன் ஏசி பேசுறதுனாலதான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல இந்த வசனத்தை இறக்குறான், வைலுல் லிகுல்லி ஹுமஸத்தில் லுமஸா, புறம் பேசி குறை கூறி திரியும் அனைவருக்கும் கேடுதான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா இறக்குறான். இத பத்தி ஒரு இப்னு ஹிஷாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, ஹுமஸா லுமஸா, ஹுமஸா அப்படின்னா பகிரங்கமா வந்து ஏசி பேசுறது, லுமஸா அப்படின்னா மறைமுகமாவோ கண் சாடையாகவோ ஏசி பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது போன்றுதான் நிறைய கொடியவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பெரும்பாலும் துன்புறுத்திருக்காங்க. அதுல முக்கியமான நபர் அப்படின்னா உபையஃபு உக்குபாவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொடுமைப்படுத்துறதுல ஒன்று சேர்ந்து செய்வாங்களாம். ஒரு முறை உக்குபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன் ஓதுவதை அப்படியே செவி கொடுத்து கேட்கிறாங்க.
இதை தெரிஞ்ச உபையப் சொல்றான், நீ போய் முஹம்மதுடைய முகத்துல உன்னுடைய உமிழ் நீரை துப்பிரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே போல அந்த பாவி உக்குபாவும் முஹம்மது முஸ்தபா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முபாரக்கான முகத்துல அவனுடைய அந்த பாவமான அந்த ஒரு உமிழ் நீரை துப்பிடுறான். எந்த அளவுக்கு அவர்கள் கோப எந்த அளவுக்கு கொடுமை செஞ்சிருப்பாங்க, இவ்வளவு கொடுமைகள் சகித்தார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது மட்டுமா, அந்த கலஃப் என்ன பண்ணான் தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வேதனைப்படுத்தணும்னு சொல்லிட்டு மக்கி போன எலும்பு துண்டுகளை எடுத்து அது எல்லாத்தையுமே வந்து உடைச்சி சுக்கு நூறாக உடைச்சி ஒரு மாவு போல ஆக்கி அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முகத்துல ஊதி விடுறான். இப்படி ஒவ்வொரு நிமிஷமும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுமை கொடுக்கணும்னு சொல்லிட்டு மக்கத்து காஃபிர்கள் நினைச்சிட்டு இருந்தாங்க. இது அனைத்திற்கும் தலைவன் தான் அபூ ஜஹல். அவன் எந்த அளவுக்கு போனானா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவதை பார்த்தாலே அவனுக்கு பிடிக்காது. ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காமே இப்ராஹிம்க்கு அருகில தொழுதுட்டு இருக்காங்க. இத பார்த்து அபூ ஜஹல் பார்த்துட்டு சொல்றான், உனக்கு நான் எத்தனை முறை வந்து எச்சரிக்கை செஞ்சிருக்கேன் தானே, நீ ஏன் தொழுவுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறான். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தக்க பதிலடி அபூ ஜஹலுக்கு கொடுத்துறாங்க. அதை கேட்டு அபூ ஜஹல் சொல்றான், எந்த நம்பிக்கையில நீ இப்படி பேசுற? எனக்கு ஆள் பலமும் படை பலமும் இருக்கு, நீ எந்த நம்பிக்கையில இப்படி பேசுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறான். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அந்த வஹியுடைய ஆயத்தை இறக்குறான். என்ன அல்லாஹ் தஆலா சொல்றான், அவனுக்கு வேணுங்கிற அளவுக்கு அவனுடைய சபையிலிருந்து யாரை வேணா அழைச்சிக்கிட்டோம், நாம அவனை நரகத்துக்கு தள்ளுவதற்காக நரகத்துடைய காவலாளிகளை அழைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா வந்து இறக்கியிருக்கான். இது போலதான் அபூஜஹலுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவதே பிடிக்காது. ஒரு முறை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க பதிவு செய்யறாங்க, அபூஜஹல் என்ன பண்றான் அப்படின்னா அந்த மக்கத்துடைய மக்காவாசிகள் கூட்டங்கள் கூட்டி சொல்றான், இந்த மாதிரி என்ன முகம்மது வந்து ஏதோ முகத்தை மண்ணில வச்சு உரசிட்டு இருக்கானாமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறான். அப்போ அந்த மக்காவாசிகள் ஆமா நாங்களா பார்த்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அப்போ அபூஜஹல் வந்து சொல்றான், அப்படி முகம்மது செய்யறத நான் பார்த்தேனா என்னுடைய கால்களால் அவனை மிதிச்சு அவனுடைய முகத்தை மண்ணோட மண்ணை ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறான். சொல்லிட்டு அந்த இடத்தை விட்டு போற பார்த்தா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது கொண்டு இருக்காங்க. இத பார்த்த அபூஜஹல் அவன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிதிக்கலாம் முன்னோக்கி போகிறான். போகும்போது அவனால போக முடியல, அப்படியே பின்வாங்கிடுறான். அப்போ எல்லா மக்காவாசிகளை கேட்கறாங்க, என்ன ஆச்சு அபூஜஹல் ஏன் பின்வாங்கிட்டீங்கன்னு கேட்கும்போது அப்போ அபூஜஹல் சொல்றான், நானு முஹம்மதுக்கும் எனக்கும் இடையில ஒரு பெரிய நெருப்பு குண்டத்தை பார்த்தேன், ஒரு ரொம்பவே வந்து கொடூரமான ரெக்கைகள் எல்லாம் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அபூஜஹல் சொல்லிடுறான். அப்புறம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது முடிச்சுட்டு சொல்றாங்க, நிச்சயமா அபூஜஹல் மட்டும் அந்த இடத்துக்கு வந்திருந்தானா அங்க இருந்த மலக்குகள் அவனை பிச்சு வீசி இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.
இது போலதான் மக்கத்து காஃபிர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எவ்வளவோ துன்பங்களை கொடுத்தாங்க. But this is the little bit information. இது ஒரு சின்ன சின்ன பகுதிகள் மட்டும்தான் நாம இங்க பார்த்திருக்கோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்த துன்பங்கள் எவ்வளவோ இருக்கு, ஆனா அதுல சிறுபாக மட்டும்தான் நாம இங்க பார்த்திருக்கோம். அல்லாஹ் தஆலா இவ்வளவு பொறுமையா இருக்க சொல்லிட்டான்ற காரணத்துக்காக தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களும் பொறுமையா இருந்தாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. முஃமின்கள் லட்சக்கணக்கான பேர் ஆனதுக்கு இந்த முடிவும் ஒரு காரணம். ஒரு ரெண்டு விஷயம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேர்ந்தெடுக்கிறாங்க. ஒண்ணு, இஸ்லாத்தோடைய அழைப்பு பணிக்கு அர்க்கமுடைய இல்லத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க. இன்னொன்னு, இஸ்லாமுடைய மக்கள் வந்து ஒரு புலம்பெயர்னோ ஹபஷாவுக்கு ஹிஜ்ரத் செய்யும்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிட்டுறாங்க. இவ்வளவு சிரமப்பட்டுதான் சஹாபாக்கள் அந்த இஸ்லாத்தை அடைஞ்சாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவு சிரமப்பட்டாங்க. காரணம், தன்னுடைய உம்மத், தன்னுடைய உம்மத்துக்கு எந்த ஒரு சிரமமும் வந்துடக்கூடாதுன்னா. அப்படி உம்மத்தின் மீது அளவு கடந்த பிரியம் வச்ச முத்தே முஸ்தபா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நினைவிலும் காணக்கூடிய பாக்கியத்தை ஏக இறைவன் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.